வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம்.
நான் உங்கள் சிவா. ஸோ சபரிமலையில் வந்து ஓணம் பண்டிகைக்காக க்யூ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் லிங்க் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். இது கவர்மெண்ட், இது ஃப்ரீ ஆஃப் புக்கிங் தான். விர்ச்சுவல் க்யூன்ட்டு இருக்க லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான லாகின் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். இருந்ததுன்னா பாஸ்வேர்டு, யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுங்க, இல்லைனா ரிஜிஸ்டர் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி விர்ச்சுவல் க்யூன்னு இருக்கும். அதில் செலக்ட் டேட்னு போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஆகஸ்ட் மாதம் பிளாங்க்கில் காட்டுவாங்க. ஓப்பன் எந்த மாதம் பண்ணியிருக்காங்களோ அந்த நாள் பண்ணுறாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு க்ரீனில் இருக்கும். நம்ம அஞ்சாந்தேதி போகிறோங்கிறதுனால அஞ்சாந்தேதி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அஞ்சாந்தேதி காலையில் வருஷம் தான் நான் போகிறேன். ஸோ பம்பா மரக்கோட்டம் நார்மல் ரூட்டு தான் இது, ஓகேங்களா. பெரிய பாதை ஓப்பன் பண்ணலை. ஸோ இது நார்மல் ரெகுலர் ரூட்டுங்கிறதுனால இந்த பதினஞ்சு ஏழு கிலோமீட்டர் ட்ராவல் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். நான் வந்து ஏழு டு எட்டு தர்ஷன் புக் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து சென்னையிலேருந்து போகிறோங்கிறதுனால நேரடி பஸ் எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கான வீடியோவும் நான் கீழே டெடிகேட் பண்ணுறேன். ஸோ நான் செல்ஃபுங்கிறதுனால செல்ஃபை கிளிக் பண்ணிக்கிறேன். ஆஸ் வெல் அஸ் இங்கே என்னென்ன தேவை அதெல்லாமே நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். நமக்கு என்னென்ன பிரசாதம் வேணுமோ அதுக்கெல்லாம் மட்டும்தான் பே பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் பிரசாதம் எதுவும் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஆட் டு விஷ் லிஸ்ட்டில் கொடுத்துட்டு ஃப்ரீயாகவே புக் பண்ணிக்கலாம். இந்த டிக்கெட் போங்க, அது இல்லாமல் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா. கீழ் கீழே அதாவது பம்பாவில் தான் இது வெரிஃபிகேஷனுங்கிறதுனால இந்த டைமிங் வந்து தர்ஷன் பார்க்குறது இல்லை, கீழே நடைபாதை ஆரம்பிக்கிற நேரம். ஸோ நீங்கள் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே எப்போ வேணும்னா உள்ளே போகலாம், அலோட் பண்ணுவாங்க, ஓகேவா. ஸோ இதெல்லாமே நீங்கள் தனியாக பே பண்ண வேண்டியது இருக்கும். இது பே பண்ணிட்டு போகிறது நல்லது. ஏன்னா கூட்டத்தில் இருந்தீங்க, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஆன்லைனில் டோக்கன் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிடச்சிரும். இல்லைனா க்யூவில் நின்று பைசா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். சில சமயங்கள்ல அங்கே ஜிபே யூபிஐ ஐடி இருக்காது. ஏன்னா மலை பிரதேசம்ங்கிறதுனால இன்டர்நெட் நெட்ஒர்க் இஷ்யூஸ்லாம் இருக்கும். அதனால் இப்போ புக் பண்ணி கையில் வச்சுக்கிறது நல்லது. சென்னையிலேருந்து போகிறவங்க என்ன பஸ் புக் பண்ணணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.